Hello friends, Chinna Marumagal serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. போஸ் தான் தன்னோட அப்பா உயிரை காப்பாத்தினாரு அப்படின்னு சொல்லிட்டு இதனால் வரைக்கும் நினைச்சிட்டு இருந்த சேதுக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சு பயங்கர கோவத்துல போஸை என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியாம பயங்கர கோவத்துல இருக்காங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம தாமரை இருந்துட்டு எப்படியாவது போஸ் தன்னோட வலையில விழ வச்சு அவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு இந்த வீட்டுல ஒரு ஆளா வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் சாவித்திரியும் ரூமுக்கு வராங்க. ரூமுக்கு வந்த உடனே போஸ், சாவித்திரி, சித்ரா இது இவங்க மூணு பேரும் பேசிக்கிட்டு இருந்தாலும் தாமரை கிட்ட சொல்லலாம்னு ஆர்வமா வராங்க. வந்த உடனே நம்ம தாமரை உக்காந்துட்டு இருக்கிறத பார்த்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. ஏ தாமரை, என்னடி ஆச்சு, எதுக்காகடி இப்படி உக்காந்துட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இங்க பாருங்கம்மா, உங்ககிட்ட நான் ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. என்னடி தாமரை அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் தாமரை இருந்துட்டு, மா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி போஸ் மாமா எங்க ரூமுக்கு வந்திருந்தாரு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. ஏ என்னடி சொல்ற, அவன் எதுக்குடி வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் அதுக்கப்புறம் நம்ம தாமரை இருந்துட்டு, இங்க பாருங்கம்மா, நான் குளிச்சுக்கிட்டு இருந்தப்போ டவலை எடுக்காம நான் பாத்ரூம் போயிட்டேன். நீ ரூமுக்குள்ளதான் இருக்கன்னு சொல்லிட்டு உங்ககிட்ட டவல் கேட்டிருந்தேன். ஆனா எனக்கு டவல் எடுத்து கொடுத்தது யார் தெரியுமா? போஸ் மாமா. போஸ் மாமா தான் எனக்கு டவல் எடுத்து கொடுத்துட்டு போயிட்டு ரூமுக்கு வெளியே நின்றுட்டாரு போல. அதுக்கப்புறம் நான் வந்து உள்ள ட்ரெஸ் மாத்திட்டு இருந்தேன். அதை கதவு வழியா பாத்துக்கிட்டு இருந்துக்காரு. எனக்கு யாரோ என்னை பாத்துக்கிட்டு இருக்க மாதிரியே எனக்கு தெரிஞ்சிச்சா. அதனால கதவை ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது போஸ் மாமா போஸ் மாமா என் என்னை அடையறதுக்காக என்னென்னமோ பேசி ஆஹ் அவர் வேலையெல்லாம் என்கிட்ட காஞ்ச கா காட்டினாரு. அதனால நான் அவர்கிட்ட என்ன சொல்லியிருக்கேன் தெரியுமா, இன்னும் கொஞ்ச நேரம் பொறுங்க, அம்மா வீட்டுல இல்லாத நேரமா நான் உங்க உங்களை வர சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் அவர்கிட்ட சொல்லி அனுப்பி வச்சுட்டேமா அப்படின்றாங்க. ஏ என்னடி சொல்ற, அந்த பொம்பளை பொறுக்கி இப்படி எல்லாம் பண்ணனா அவனை சும்மாவே விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்தோட வெளியே போறாங்க. அம்மா கொஞ்ச நேரம் இருமா, நான் ஒரு ஐடியா பண்ணிருக்கேன் அப்படின்றாங்க. என்னடி அந்த பொம்பளை பொறுக்கிய ஆஹ் சும்மா விட சொல்றியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இங்க பாருங்கம்மா, அவனை சும்மா சும்மாவெல்லாம் விட சொல்லல, ஆனா இதுல ஒரு பெரிய பிளான் வச்சிருக்கமா அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்டேன் நம்ம சாவித்திரி இருந்துட்டு, அதாவது என்னடி என்னடி பேசுற நீ, நீ பேசுறதெல்லாம் பார்த்தா எனக்கு பயமா இருக்குடி அப்படின்றாங்க. ஆஹ் இல்லம்மா, போஸ் மாமாவால கல்யாணம் பண்ணிக்கிட்டா கண்டிப்பா நான் இந்த வீட்டுல வீட்டுக்கு ஒரு இந்த வீட்டுல ஒரு ஆள் ஆயிடுவேன்ல அப்படின்றாங்க. என்னடி சொல்ற, அந்த பொம்பளை பொறிக்க நீ கல்யாணம் பண்ணிக்க போறியா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்கம்மா, இந்த வீட்டுல நம்ம ஒருத்தரா இருக்கணும் இருக்கணும்னா நம்ம இதை பண்ணி தானே ஆகணும். நான் போஸ் மாமாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னா நான் கண்டிப்பா இந்த வீட்டுல இருப்பேன்ல அப்படின்றாங்க. இங்க பாருடி, உன்னோட வாழ்க்கையை நான் பணைய வைக்க விரும்பலடி அப்படின்றாங்க. இங்க பாருங்கம்மா, இந்த இது நடந்தா நம்ம வீட்டுல இந்த வீட்டுல எல்லாமே அதாவது நிறைய விஷயங்களை மாத்தலாம் அப்படின்றாங்க. இந்த வீட்டு மருமகளா நான் நிறைய விஷயத்த மாத்துவோமா அப்படின்றாங்க. அப்படியே சொல்ற, இது எப்படி நடக்கும், கண்டிப்பா போஸ் மாமா நான் ஃபோன் பண்ணா இப்ப ரூமுக்கு வரோம், அந்த நேரம் பார்த்து எல்லாருமே நீ வீட்டுல இருக்கிறவங்க எல்லாருமே ரூமுக்கு வர வச்சிரு, அதுக்கப்புறம் போஸ் மாமாக்கும் எனக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க. ஏ ஏற்கனவே சேது விஷயத்துல இப்படி நடந்து தாண்டி ஆஹ் நம்மளை யாருமே நம்ப மாட்டாங்கடி இந்த விஷயத்துல அப்படின்றாங்க. இங்க பாருமா, கண்டிப்பா போஸ் மாமா இப்படி பண்ணதும் போஸ் மாமாவை எப்படியாவது பிளாக்மெயில் பண்ணி அவரை என் கழுத்துல தாலி கட்ட வச்சுட்டு நான் ப பண்ணிக்கிறேம்மா அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் இங்க பாருடி, அவங்ககிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையாவே இரு அப்படின்னுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம சேது இருந்துட்டு பயங்கர டென்ஷனோட நம்ம போஸை என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியாம பயங்கர கோவத்துல இருக்காங்க. அதாவது இன்னும் அதாவது நம்ம தாமரையும் சாவித்திரியும் என்ன ஐடியா போடுறாங்கன்னா, அதாவது போஸுக்கு ஒரு கோடி ரூபாய் கொடுக்குறாங்களே, அந்த ஒரு கோடி ரூபாய் வச்சு இவங்க ரெண்டு பேருமே ஆட்டியா போடலாம் அப்படி. அதாவது போஸை கல்யாணம் பண்ணிக்கிட்டா அந்த ஒரு கோடி ரூபாய் இவங்க வாங்கிக்கிட்டு அதை வச்சுட்டு ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அதாவது யோசிச்சுக்கிட்டு இருப்பாங்க, இதெல்லாம் நடக்க நடந்தா சூப்பரா இருக்கும் அப்படின்ற மாதிரி ரெண்டு பேருமே பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம போஸ் இருந்துட்டு எப்படியாவது தாமரை அடைஞ்சிடணும், இதனால எப்படி நான் மறந்த அவளை எப்படி நான் பார்க்காம விட்டேன், இவ்வளோ அழகா இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர ஒரு மாதிரி ஒரு ஒரு மாதிரி கேவலமா யோசிச்சுட்டு இருக்காரு நம்ம அதாவது போஸ் இருந்துட்டு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஈஸ்வரி ஈஸ்வரி இந்த கல்யாணம் நடக்குமா நடக்காதான்னு நினைச்சு ரொம்பவே பயந்துகிட்டே இருக்காங்க. அந்த இந்த கல்யாணம் எப்படியாச்சும் நடந்தே ஆகணும், இந்த கல்யாணம் நடந்தா தன்னோட பையனோட வாழ்க்கை பெரிய லெவல் ஆயிடும், ஒரு பணக்காரனா மாறிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த அதாவது ஈஸ்வரி யோ யோசிக்கிறதுக்கெல்லாம் நம்ம அதாவது போஸ் இருந்துட்டு நடத்தை கொடுக்கவே மாட்டாரு. என்னன்னா நம்ம சேது எல்லா விஷயத்தையும் ராஜாங்கத்துக்கிட்ட சொல்ல போறாரு. நம்ம போஸ் இருந்துட்டு ராஜாங்கத்துக்கிட்ட அதாவது அப்பா கிட்ட இது எல்லா விஷயமும் சொல்லி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காரு. அந்த நேரம் பார்த்து கருப்பும் வராரு. கருப்பு வந்த உடனே மாமா உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் மாமா அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட கருப்பு இருந்துட்டு மாப்பிள்ளை என்ன மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் தமிழ் சொன்ன விஷயத்தையும் அதுக்கப்புறம் பார்ட்டியில நடந்த விஷயத்தையும் எல்லா விஷயத்தையும் கருப்பு கிட்ட சொல்லவும் கருப்பு இருந்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாரு. மாப்பிள்ளை என்ன மாப்பிள்ளை சொல்ற நீ, தமிழ் தான் மாமாவோட உயிரை காப்பாத்தினதா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஆமா மாமா, தமிழ் தான் அப்பா உயிரை காப்பாத்திருக்கா. இத்தனை நாள் வரைக்கும் அவ ஏன் வீட்டுல சொல்லாம இருந்தான்னா வீட்டுல எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, அதே மாதிரி மருந்து டைமுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு போயிடுச்சு, எல்லாரும் உயிரும் காப்பாத்திட்டாங்க, இதுக்கு மேல எனக்கு என்ன வேணும் அப்படின்ற மாதிரி தமிழும் பேசிட்டு போயிட்டான். இப்போ எ எதுக்கு தான் இவ இப்படி இருக்கான்னு எனக்கு தெரியல, அது அன்னைக்கே வந்து சொல்லியிருந்தேன்னா கண்டிப்பா எல்லாத்தையும் கண்டுபிடிச்சி இவன் இந்த மருந்தை கொண்டு வரலன்னு சொல்லிட்டு எல்லார்கிட்டையும் சொல்லியிருக்கலாம். ஆனா இப்போ அதுக்கு வழியே இல்லாம போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம கருப்பு இருந்துட்டு இங்க பாருங்க மாப்ப இங்க பாரு மாப்பிள்ள, இது உடனடியா போயிட்டு மாமா கிட்ட சொல்லி ஆகணும், சொல்லி ஆஹ் கண்டிப்பா மாமா அவனுக்கு ஒரு கோடி ரூபாய் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு, அது கொடுக்கவே கூடாது அப்படின்றாங்க. ஆமாங்க மாமா, நானும் அதே தான் யோசிச்சேன், ஏன்னா என்னோட அப்பா யார்கிட்டயும் ஏமாறக்கூடாது, அதனாலதான் இதெல்லாம் யோசிச்சு இதெல்லாம் பண்ண அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆஹ் இன் அத அதாவது நம்ம கருப்பும் சேதுவும் சேர்ந்து அதாவது ராஜாங்கத்துக்கிட்ட பேச பெரிய வீட்டுக்கு போறாங்க. போயிட்டு உடனே நம்ம ராஜாங்கம் இருந்துட்டு அந்த சேர்ல உட்காந்துக்கிட்டு அதாவது கட்சி விஷயமா பேசிக்கிட்டு இருக்காங்க, அதாவது அதாவது சன்னாசி கிட்ட. அதுக்கப்புறம் நம்ம போஸ் இருந்துட்டு அந்த நேரம் பார்த்து வீட்டுக்குள்ள வராரு. வீட்டுக்குள்ள வர்றதை பார்த்த நம்ம சேது பயங்கர கோவத்தோட, மாமா அவனை சும்மாவே விட மாட்டான் மாமா அப்படின்னு சொல்லிட்டு போஸ் அடிக்கிறதுக்கு போறாரு. நம்ம கருப்பு இருந்துட்டு, மாப்பிள்ள கொஞ்சம் பொறுமையா இரு, நம்ம எல்லாத்தையுமே பொறுமையா பண்ணா மட்டும்தான் நம்ம சாதிக்க முடியும் அப்படின்றாங்க. அந்த நேரம் பார்த்து தமிழும் வராங்க. வந்த உடனேயே நம்ம சேது இருந்துட்டு தமிழை பார்த்து, இங்க பாரு தமிழ், இப்போ நான் எல்லா உண்மையும் அப்பா கிட்ட சொல்ல போறேன், நீ நடந்த விஷயத்த காட்டுக்குள்ள நடந்த விஷயத்தெல்லாம் அப்பா கிட்ட நீ சொல்ற அவ்வளவுதான் அப்படின்னுறாங்க. இங்க பாருங்க, வீட்டுக்குள்ள பிரச்சனை வேண்டாங்க அப்படின்றாங்க. இங்க பாரு ஆஹ் இங்க பாரு தமிழ், வீட்டுக்குள்ள பிரச்சனை வேணான்னு இதெல்லாம் மறைச்சு வைக்காத, ஏன்னா இந்த வீட்டுக்குள்ள எந்த பிரச்சனையுமே இனிமே நடக்கக்கூடாதுன்றதுக்காக தான் நான் இதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கிட்ட சொல்லவும், தமிழ் இருந்துட்டு இங்க பாருங்க, இதனால எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாதுங்க, நான் பாத்துக்கிறேன், எந்த பிரச்சனை வந்தாலும் நான் பாத்துக்கிறேன், நீ எல்லா விஷயத்தையும் அப்பா கிட்ட சொல்லியே ஆகணும், அவனை பார்க்க பார்க்க எனக்கு அவ்வளவு எரிச்சலா வருது, தன்னோட என்னோட அப்பாவை காப்பாத்தணும்னு எவ்வளவு பெரிய பொய்ய சொல்லியிருக்கான், காட்டுக்குள்ள வந்து எந்த எந்த இதுவுமே உருப்படியா பண்ணாம உன்கிட்ட இருந்த மடு ம மருந்தை புடுங்கிட்டு வந்தவனுக்கு என்ன மரியாதை, அவனுக்கு எல்லா உண்மையும் அந்த வீட்டுல சொல்லி அவன் மூக்க உடைச்சியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருங்க, ஆஹ் அவருக்கு இப்பதான் கல்யாணத்தை ஏற்பாடு பண்ணியிருக்காங்க, இந்த டைம்ல நீங்க அப்பா மாமா கிட்ட போயிட்டு சொன்னீங்கன்னா அவர் கல்யாணம் நிக்காதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இங்க பாரு ஆஹ் இங்க பாரு உம் இங்க பாரு தமிழ், அதை பத்தி நீ யோசிக்கவே யோசிக்காத, அத கல்யாணம் கண்டிப்பா போஸுக்கு நடந்தே தீரும், ஏன்னா இந்த கல்யாணத்தினாலதான் அதாவது இன்னும் இன்னொரு வாழ்க்கை கிடைச்சாவது அவன் திருந்துவானான்னு பார்க்கலாம், ஆனா இந்த உண்மையை அப்பா கிட்ட நான் சொல்லியே ஆவேன் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் சரிங்க நீங்க என்னவோ பண்ணுங்க, அதாவது நீங்க தான் நீங்க தான் ஏதோ சொல்றீங்க, அதனால நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம சேது இருந்துட்டு போயிட்டு ராஜாங்கத்துக்கிட்ட, இங்க பாருங்கப்பா, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்ப்பா அப்படின்றாங்க. என்னையா சேதோ, என்ன சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், அதுக்கப்புறம் நம்ம சேது இருந்துட்டு, இங்க பாருங்கப்பா, காட்டுக்குள்ள போயிட்டு மருந்தெல்லாம் கொண்டு வந்தது சே போசுன்னு தான் நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க, அதெல்லாம் ரொம்ப பொய்ப்பா அப்படின்றாங்க. சேது என்னையா சொல்ற, நீ சொல்றதை என்னால நம்பவே முடியலையா அப்படின்றாங்க. ஆமாப்பா, என்ன என்னாலையும் நம்பதான் முடியல, என்ன பண்றது, அவரு அவன் பண்ண வேலையெல்லாம் நினைச்சாவே எனக்கு அருவெருப்பா இருப்ப இருக்குப்பா அப்படின்றாங்க. அவன் எப்படி மருந்து கொண்டு வந்தான் அப்படின்ற மாதிரி நம்ம ராஜாங்கம் கேட்கவும், இத ராஜாங்கம் கேட்கவும் நம்ம அதாவது போஸ் இருந்துட்டு சொல்றாரு, சேது இருந்துட்டு சொல்றாரு, இங்க பாருங்க இங்க பாருங்கப்பா, அவன் காட்டுக்குள்ள போயிட்டு எந்த மருந்தையும் எடுக்க கிடையாது, தமிழ் தான் இந்த மருந்தெல்லாம் கொண்டு வந்தது, காட்டுக்குள்ள போயிட்டு அந்த வண்டுங்க கிட்ட எல்லாம் சண்டை போட்டு அந்த வண்டு கூட்டத்துல இருந்து அந்த மருந்தை மாத்து மருந்தை கொண்டு வந்துட்டு இருக்கப்போ போஸு அதாவது தமிழோட தலை தலைமண்டை மேல அடிச்சுட்டு அவகிட்ட இருந்த மருந்தெல்லாம் தமிழை மயக்கம் போட்டு வச்சுட்டு அவகிட்ட இருந்த மருந்தெல்லாம் கொண்டு வந்து நான் தான் இந்த மருந்தை கொண்டு வந்தேன்னு சொல்லிட்டு எல்லாருக்கிட்டையும் சொல்லியிருக்கான்ப்பா, இதுதான் நடந்ததேப்பா அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட மோகனா இருந்துட்டு, என்னையா சேது சொல்ற, தமிழ் தான் மருந்து கொண்டு வந்தாளா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மோகனா சொல்லவும், அதுக்கப்புறம் நம்ம சேது இருந்துட்டு ஆமாம்மா இந்த மருந்தெல்லாம் கொண்டு வந்தது நம்ம தமிழ் தான், தமிழ் தான் இந்த மருந்தை கொண்டு வந்து அப்பா உசுரை காப்பாத்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. எனக்கு தெரியும் தமிழ் தான் இந்த எல்லாத்தையும் செஞ்சிருப்பான்னு, இப்படி ஒரு ஃப்ராடு தனம் பண்ணி இப்படியெல்லாம் பேர் வாங்கணும்னு சொல்லிட்டு அந்த போசு பயலுக்கு என்ன என்ன இருக்குதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இதெல்லாம் கேட்ட ராஜாங்கத்துக்கு பயங்கரமா கோவம் இருந்து கோவம் வருது. அதுக்கப்புறம் நம்ம கருப்பு கிட்ட கருப்பு போயிட்டு நம்ம போஸையும் சித்ராவையும் கூட்டிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் கருப்பு இருந்துட்டு சரிங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு போஸையும் சித்ராவையும் கூப்பிட போறாங்க. அதுக்கப்புறம் நம்ம போஸை வந்து கூப்பிட்டுட்டு ஈஸ்வரியும் கூப்பிட்டுட்டு கீழே வராங்க. கீழே வந்த உடனே நம்ம ஈஸ்வ ஈஸ்வரி இருந்துட்டு போஸ் அதாவது ராஜாங்கத்துக்கிட்ட, மாமா நீங்க வர சொன்னீங்களா, எதுக்காக மாமா செக்கை எங்ககிட்ட கொடுக்க போறீங்களா, கொடுங்க மாமா நாங்களே பத்திரமா வச்சுக்கிறோம், அத்தைக்கிட்ட எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம ராஜாங்கம் பயங்கரமா கோவத்துல எப்ப பாரு உனக்கு செக்கு செக்குன்னு தான் பேசிக்கிட்டு இருப்பியா, செக்கு தவிர உனக்கு வேற எதுவுமே தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இதை கேட்ட நம்ம சித்ரா இருந்துட்டு அதாவது ஈஸ்வரி இருந்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் போஸ் இருந்துட்டு என்னம்மா ஆஹ் பெரியப்பா இப் இவ்வளோ கோவத்தோட இருக்காங்க, என்னாச்சுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், டேய் எனக்கும் தெரியலடா, நானும் உன் கூட தானே நின்றுட்டு இருக்கேன், என்னாச்சு ஏதாச்சுன்னு எனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் ராஜாங்க இருந்துட்டு அதாவது ராஜாங்க இருந்துட்டு யாரு நம்ம போஸ் கிட்ட, இங்க பாருடா போஸு, உன்கிட்ட ஒரு கொஷின் கேட்குறேன், நீ அதுக்கு பதில் சொல்வியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. கேட்ட உடனே நம்ம போஸ் இருந்துட்டு ரொம்பவே சந்தோஷமா, மாமா சொல்லுங்க மாமா, நீங்க கேட்டு நான் செய்யாம இருப்பேனா, சொல்லுங்க என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. காட்டுக்குள்ள போயிட்டு நீ எப்படியெல்லாம் மருந்து கொண்டு வந்தேன்னு எனக்கு சொல்லணும் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் இதெல்லாம் கேட்ட நம்ம போஸ் இருந்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாரு. ஐயோ அந்த மருந்தை நாம கொண்டு வரவே இல்லையே, இப்போ நம்ம என்னத்தை சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்காரு. அதுக்கப்புறம் என்ன நம்ம போஸ் இருந்துட்டு பயங்கர சந்தோஷமா ஆஹ் இப்படிதான் எடுத்துட்டு வந்தேன், அதாவது அதாவது சேது சொன்னது நைட்டு நைட்டு சொன்னதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கிறாரு. அதாவது கொடியெல்லாம் உடம்புல சுத்திக்கிட்டு கொடியில போயிட்டு அதை எடுத்துட்டு வருது அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னமோ உளறிட்டே இருக்காரு. இதெல்லாம் கேட்ட நம்ம சேது இருந்துட்டு பயங்கர கோவத்தோட, அப்பா அவன் சொல்றதெல்லாம் பொய், மருந்து கொடியிலையோ செடியிலையோ இருக்காது, அதாவது வண்டோட கூட்டத்துல தான் இருக்கும் அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம சேது அதாவது ராஜாங்க இருந்துட்டு என்ன போசு நீ இந்த மருந்தை கொண்டு வரலன்னு சொல்லிட்டு போஸ் சேது சொல்லிட்டு இருக்கான், என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், என்னென்ன சொல்றீங்க, நான் இந்த மருந்தை கொண்டு வரலன்னு உங்களுக்கு எப்படி நான் தெரியும், இப்போ பெரியப்பா எனக்கு ஒரு கோடி ரூபாய் கொடுக்குறாங்கன்னு சொன்னதும் நீங்க அதுக்கு பொறாமப்பட்டு தானே இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க, இங்க பாருங்கண்ணே நீங்க இப்படி எல்லாம் பேசாதீங்கண்ணே, என்னோட வாழ்க்கையில இப்பதான் ஏதோ நல்லது நடந்துட்டு இருக்கு, இந்த நேரம் பார்த்து நீங்க ஏதாச்சும் பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா ஆஹ் அவரு எனக்கு ஒரு கோடி ரூபாய் கொடுக்க மாட்டாருன்றதுக்காக தானே இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்றாங்க. சித்ராவும் இங்க பாருங்கண்ணே என்னோட தம்பி நல்லா வாழ்றது உங்களுக்கு பிடிக்கலையாண்ணே, எதுக்காகண்ணே இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க, ஆஹ் என்னோட தம்பி பாவம்ண்ணே, க கஷ்டப்பட்டு காட்டுக்குள்ள போயிட்டு அந்த மருந்தெல்லாம் கொண்டு வந்து மாமா உசுரை காப்பாத்திருக்கான், இப்போ அந்த இதெல்லாம் என்னோட தம்பி பண்ணவே இல்லைன்னா அது எப்படி என்ன நியாயம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம ராஜாங்க இருந்துட்டு சித்ரா நீ கொஞ்சம் அமைதியா இரு, பெரியவங்க பேசிக்கிட்டு இருங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சித்ரா கிட்ட சொல்லுவோம். இல்ல பெரியப்பா, அண்ணன் பேசுறதெல்லாம் பாத்தீங்களா, நான் பாத்துக்கிட்டு தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஈஸ்வரி இருந்துட்டு ஆஹ் இங்க பாருங்க மாமா, எப்படி சேது சொல்றதெல்லாம் எப்படி ஏத்துக்க முடியும், என்னோட பையன் எவ்வளவு கஷ்டப்பட்டு போயிட்டு அந்த மருந்தெல்லாம் கொண்டு வந்தான்னு உங்களுக்கே தெரியும்ல, அப்படி தெரிஞ்சிருந்தா இப்படி எல்லாம் பேசினா கோவம் வருமா வராதா சொல்லுங்க அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம ஆஹ் அதாவது ராஜாங்க இருந்துட்டு இங்க பாரு ஈஸ்வரி, உங்க உன் பையன் சொல்றதெல்லாம் கேட்டா ஆஹ் அந்த காட்டுக்குள்ள போயிட்டு மருந்தை கொண்டு வந்த மாதிரியே தெரியல, அந்த மருந்தை கொண்டு வரத்துக்கு எவ்வளவு கஷ்டப்படணும்னு சேது சொல்லுவான் பாருங்க அப்படின்னு சொல்றாங்க. சேது இருந்துட்டு அந்த மருந்தை கொண்டு வர்றதுக்கான எல்லா இதுவும் சொல்றாங்க. இதெல்லாம் கேட்டா நம்ம போஸ் இருந்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் ஆஹ் அதாவது போஸ் செஞ்ச வேலை எல்லாத்தையும் நம்ம தமிழ் தமிழ் சொல்ல சொல்றாங்க. அதுக்கப்புறம் தமிழ் இருந்துட்டு இங்க பாருங்க மாமா, நான் காட்டுக்குள்ள மாத்து மருந்து எடுத்துட்டு வந்து எடுத்து வந்து எடுத்துட்டு வந்துட்டு இருந்தேன். அந்த நேரம் பார்த்து என்னை யாரோ தலைமண்டியில அடிச்சுட்டு என்கிட்ட இருந்த மருந்தெல்லாம் எடுத்துட்டு போயிட்டாங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்டேன் நம்ம ராஜாங்க வந்துட்டு பயங்கர ஷாக்கோட போயிட்டு நம்ம போஸ் கிட்ட இங்க பாரு போஸு, நீ உண்மையா சொல்லிட்டேன்னா நான் உன்னை விட்டுருவேன் அப்படின்னு பொறுமையா கேக்குறாங்க. மா மாமா ஏ பெரியப்பா என்னை மன்னிச்சிடுங்க பெரியப்பா, நான் தான் தமிழ் கிட்ட இருந்து அவ அவகிட்ட இருந்து எல்லா மருந்தையும் எடுத்துட்டு வந்தேன் அப்படின்னுறாங்க. இதெல்லாம் கேட்ட ஈஸ்வரிக்கு பயங்கரமா ஷாக் ஆயிருது. அதுக்கப்புறம் ஈஸ்வரி இருந்துட்டு மாமா மாமா என்னோட பையன் பயத்துல ஏதோ சொல்றான் மாமா, என்னோட பையன் தான் உங்களோட உசுரை காப்பாத்துனது, நீங்க அவன் சொல்றதெல்லாம் நம்பாதீங்க மாமா அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம ஆஹ் ராஜாங்க இருந்துட்டு கொஞ்ச நேரம் அமைதியா இரு ஈஸ்வரி, நான் பேசிக்கிட்டு இருக்கேன்ல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராஜாங்கம் பயங்கர கோவத்தோட ஈஸ்வரி கிட்ட பேசவும் ஈஸ்வரி இருந்துட்டு இங்க பாருங்க மாமா, நான் சொல்றதை கேளுங்க மாமா அப்படின்றாங்க. இப்பதான் அமைதியா இருன்னு சொன்னேன், கொஞ்ச நேரம் அமைதியா இரு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்தோட நம்ம ராஜாங்கம் பேசிக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் நீ எத்தனை தப்பு தாண்டா பண்ணுவ, எல்லா தப்பையும் பண்ணிட்டு இப்போ நீ தான் நீ தான் அதாவது எல்லாரும் உசுரையும் காப்பாத்துன மாதிரி இன்னமும் இப்போ எல்லார்கிட்டையும் வந்து சொல்லிக்கிட்டு இருந்தியே, அதெல்லாம் எதுக்காகடா அப்படின்றாங்க. இங்க பாருங்க மாமா, உங்ககிட்ட நல்ல பேரை எப்படி எடுக்கிறதுன்னு எனக்கு தெரியல, நான் என்னதான் பண்ணாலும் என்னை திட்டிக்கிட்டே இருக்கீங்க, அதனாலதான் என்ன பண்றதுன்னு தெரியாம இப்போ உங்க உசுரை காப்பாத்துறதுக்காக இதெல்லாம் பண்ணன்னு உங்களுக்கு தெரிஞ்சா கண்டிப்பா நீங்க ரொம்ப சந்தோஷப்படுவீங்களே, அதனாலதான் ஏதாவது சந்தோஷப்பட்டு என்னை ஏத்துப்பீங்களா, அதனாலதான் இதை எல்லாத்தையும் பண்ண அப்படின்றாங்க. சாவித்திரி இருந்துட்டு அண்ணன் இவங்க சொல்றதெல்லாம் நம்பாதீங்கண்ணே, ரொம்ப பித்தலாட்டம் பண்றாங்க, இந்த வீட்டுக்குள்ள எப்படியாவது வரணுன்றதுக்காக தான் இப்படியெல்லாம் பண்ணி இவ்வளவு நாடகம் ஆடுறாங்க, இவங்களை வீட்டை விட்டு அனுப்புங்கண்ணே அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட ஈஸ்வரி இருந்துட்டு பயங்கர ஷாக்கோட ஆஹ் இங்க பாருங்க இங்க இங்க பாருங்க தாச்சி, திரும்ப திரும்ப இந்த மாதிரி எல்லாம் பேசிக்கிட்டே இருந்தீங்கன்னா எனக்கு பயங்கர கோவம் வந்துடும், எங்களை பார்த்தா உங்களுக்கு எப்படிதான் தெரியுது அப்படின்னு சொல்றாங்க. இங்க பாருங்க இங்க பாருங்க மதனி, ஆஹ் நீங்க கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க, நடந்த விஷயத்த தானே பேசிக்கிட்டு இருக்கோம், இப்ப எதுக்காக நீங்க அப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்க, நீங்க கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க, நான் அண்ணன் கூட தானே பேசிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருங்கண்ணே, இவ்வளவு தப்பு பண்ணுவாங்க கண்டிப்பா நம்ம உசுரை எடுக்கிறதுக்கு கூட தயங்கவே மாட்டாங்க, இப்படிப்பட்டவங்களை நம்ம வீட்டுல வைக்கவே கூடாதுன்னு, ஃபர்ஸ்ட் இவங்களை இந்த வீட்டை விட்டு அனுப்பியே ஆகணும்னு அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் நம்ம சாவித்திரி இருந்துட்டு ராஜாங்கத்துக்கிட்ட சொல்லவும் நம்ம அதாவது தாமரை இருந்துட்டு, ஆமா மாமா, இப்படியாப்பட்டவங்களை நம்ம எப்படி மாமா வீட்டுக்குள்ள வச்சுக்கிறது, கண்டிப்பா இவங்களை வீட்டை விட்டு துரத்தி ஆகணும் மாமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தாமரை இருந்துட்டு யோசிக்கிறாங்க. அதாவது சொல்றாங்க. நம்ம தாமரை வந்து மனசுக்குள்ள எப்படியோ நம்ம கிட்ட எந்த தப்பான முறையிலும் போஸ் மாமாவை நடக்க விடல, இல்லைன்னா த என்னோட வாழ்க்கை என்ன ஆகுறது, அந்த ஒரு கோடி ரூபாய்க்கு ஆசைப்பட்டு இப்போ அவனை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைச்சோம், ஆனா இப்படியேப்பட்டவன் தெரிஞ்ச உடனே ரொம்ப சந்தோஷம், எப்படியோ முன்னாடியே இந்த விஷயம் தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம சாவித்திரி இருந்துட்டு தாமரை கிட்ட, இங்க பாருடி தாமரை, நீ சொன்ன ஐடியா பாத்தியா, அவன் எவ்வளவு பொறுக்கியா இருக்கான்னு, இப்போ ஒரு பொறுக்கி கையில உன்னோட வாழ்க்கையை கொடுக்கலாம்னு நினைச்சிட்டே பார்த்தியா, உனக்கு ராஜ வாழ்க்கைய அமைச்சு கொடுப்பேன் நானு, ஒரு பெரிய வீட்டுல நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டு போலாம், இங்க பாருடி, இந்த மாதிரி ஈனத்தனமா ஏதாவது யோசிச்சுட்டு இருந்த அவ்வளவுதான் உன்ன அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம ராஜாங்க வந்துட்டு பயங்கர கோவத்தோட சன்னாசி இங்க வா அப்படின்னு சொல்லிட்டு சன்னாசி கிட்ட சொல்லவும், இங்க பாரு சன்னாசி, உன்னோட பையனுக்கு இப்பதான் நான் கல்யாணம் ஏற்பாடையே பண்ணியிருக்கேன், ஆனா இப்படி ஒரு வேலையை பண்ணிருப்பான்னு சொல்லிட்டு நான் நினைச்சு கூட பார்க்கல, இப்படி கேடு கட்ட தனமா உன்னோட புள்ளிய எப்படி வளர்த்து வச்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சன்னாசி கிட்ட பயங்கர கோவத்தோட பேசவும், அதுக்கப்புறம் சன்னாசி இருந்துட்டு போஸ் கிட்ட போயிட்டு, இங்க பாருடா, உன்னால நான் எத்தனை அசிங்கத்தை தான் பாக்குறது சொல்லு, உன்னால நான் தலை நிமிர்ந்து நடக்க முடியலடா, உனக்காக ஒன்னொன்னுதையும் பார்த்து பார்த்து தானே பண்ணிட்டு இருக்கோம், உனக்கு என்னடா கேடு வந்துச்சு, எதுக்காகடா இப்படியெல்லாம் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்தோட நம்ம சன்னாசி சன்னாசி இருந்துட்டு அதாவது போஸ் கிட்ட பேசுவோம். இங்க பாருங்கப்பா, நான் எதுக்காக பண்ணேன்னு ஏற்கனவே சொல்லிட்டேன், திரும்ப திரும்ப நீங்க அதவே பேசிடா பேசிக்கிட்டே இருக்காதீங்க. இங்க பாருங்கப்பா, நான் இந்த விஷயத்த பண்ணலைன்னு எனக்கு தெரியும், ஏன்னா என்னோட என்னோட வாழ்க்கைக்காக நான் இதை இப்படி ஒரு பொய்யை சொல்ல வேண்டியதா ஆயிடுச்சு. இதுக்கு மேலேயும் என்ன இந்த வீட்டை விட்டு அனுப்புனா மேலும் மேலும் எனக்கு தப்பு தோணுதா தப்பா தப்பு தோணும் ஆஹ் தப்பு பண்ணதானே தோணும், அதனால எனக்கு இந்த கல்யாணத்தை மட்டும் பண்ணி வச்சிருங்க, கண்டிப்பா இந்த கல்யாணம் பண்ணா நான் திருந்திடுவேன், திருந்தி வாழுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம சாவித்திரி இருந்துட்டு ஆஹ் சாவித்திரி இருந்துட்டு, இங்க பாருங்கண்ணே, இவன் சொல்றதெல்லாம் நம்பவே நம்பாதீங்க, இவன் நடிக்கிறான், இவன் நடிக்கிறத பார்த்தா பச்ச பச்சையா தெரியுது, இவன் பேச்செல்லாம் நம்ப போறீங்களா நீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம சாவித்திரி இருந்துட்டு ஆஹ் அதாவது ஈஸ்வரி இருந்துட்டு, இங்க பாருங்க இங்க பாருங்க தாச்சி, நீங்க கொஞ்ச நேரம் அமைதியா இருங்களா இருக்கீங்களா, என்னோட பையனோட வாழ்க்கை அந்தரத்துல இருக்கிறது உங்களுக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்க அத்தாச்சி, இங்க பாருங்க மதனி, நீங்க இந்த மாதிரி பண்ணியிருக்க வேலைக்கு வேற என்னதான் பண்ணுவாங்க, இப்படி கேட்டு கேட்டத்தனமா பண்ணி இப்போ ஒரு கோடி ரூபாய் அதை வச்சு நீங்க வாங்கணும்னு நினைச்சீங்க பாத்தீங்களா, அதுதான் ரொம்ப கேவலமான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி இருந்துட்டு ஈஸ்வரியை பார்த்து திட்டவும், அதுக்கப்புறம் ராஜாங்கம் பயங்கர கோவத்தோட சன்னாசி கிட்ட, இங்க பாரு சன்னாசி, போயிட்டு துப்பாக்கியை எடுத்துட்டு வா அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம ஈஸ்வரி வந்துட்டு போயிட்டு ராஜாங்கத்துக்கால விழுந்து, இங்க பாருங்க மாமா, என்னோட பையனை எதுவும் பண்ணிடாதீங்க மாமா, என்னோட பையன் ஏதோ தெரியாம தப்பு பண்ணிட்டான் மாமா, ப்ளீஸ் மாமா என்னோட பையனை ஏதோ பண்ணிடாதீங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா அழுதுகிட்டே இருக்காங்க. இதெல்லாம் பார்த்தா நம்ம சேது இருந்துட்டு இங்க பாருங்கப்பா, இனிமே அந்த போஸு எந்த தப்புமே பண்ணாத மாதிரி நீங்க தான் ஏதாச்சும் பண்ணி ஆகணும்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேது இருந்துட்டு சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் நம்ம சாவுத்திரியும் நம்ம ராஜாங்கத்துக்கிட்ட இங்க பாருங்கண்ணே, கண்டிப்பா போஸுக்கு தக்க தண்டனை கொடுத்தா மட்டும்தான் அவன் திருந்துவான், அவனுக்கு தேவையான தண்டனையை நீங்க கொடுத்தே ஆகணும்னு அப்படின்னாங்க. தாமரையும் இங்க பாரு இங்க பாருங்க மாமா, நீங்க சீக்கிரமா நீங்க கொடுக்க வேண்டிய தண்டனையை கொடுத்துடுங்க அப்படின்றாங்க. ஆனா நம்ம சா ராசாங்கம் இருந்துட்டு என்ன தண்டனை கொடுக்க போறாருன்னு யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. அதுக்கப்புறம் நம்ம ராஜாங்கம் இருந்துட்டு துப்பாக்கி எடுத்து போஸ் மேல காட்டவும் இதெல்லாம் பார்த்தா நம்ம போஸ் இருந்துட்டு பெரியப்பா என்னை மன்னிச்சிருங்க பெரியப்பா, என்னை சுற்றாதீங்க பெரியப்பா, நான் ரொம்ப பாவம், உங்க உங்ககிட்ட எப்படி நல்ல பேர் எடுக்கிறதுன்னு தெரியாம இப்படியெல்லாம் பண்ணிட்டு பெரியப்பா, என்னை மன்னிச்சிடுங்க பெரியப்பா, என்னை எதுவும் பண்ணிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா அழுதுகிட்டே இருக்காரு. அதுக்கப்புறம் நம்ம சேது இருந்துட்டு இங்க பாருங்கப்பா, நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதே செய்யுங்கப்பா, இப்போ அவன் கெஞ்சுறான்றதுக்காக அவனை சும்மாலாம் விட்டுறாதீங்க, அவனை சும்மா விட்டா கண்டிப்பா அவனுக்கு கொழுப்பு ஏறி போகும், ஆஹ் அவன் அதாவது இத்தனை முறை நம்ம சும்மா விட்டதுனாலதான் இப்போ அவன் இப்படியெல்லாம் ஆடிட்டு இருக்கான், அதனால அவனை சும்மாவே விடக்கூடாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்தோட நம்ம அதாவது ஈஸ்வரி அதை அதாவது போஸ் போஸை பத்தி நம்ம ராஜாங்கத்துக்கிட்ட சொல்லவும் ராஜாங்கம் வந்துட்டு பயங்கர கோவத்தோட நம்ம போசுவை அதாவது நெஞ்சிலே சுட்டுறாங்க. சுட்ட உடனே நம்ம ஈஸ்வரிக்கு பயங்கரமா ஷாக் ஆயிடுது. போசு அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாங்க. அதுக்கப்புறம் மாமா ப்ளீஸ் மாமா என்னோட பையனை விட்டுருங்க மாமா, ப்ளீஸ் மாமா என்னோட பையனை விட்டுருங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு கத்திட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம ராஜாங்கம் இருந்துட்டு டப்பு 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 டப்புன்னு சொல்லிட்டு சுட்டுட்டே இருக்காங்க. நம்ம போஸ் இருந்துட்டு குண்டடி பட பட மூச்சு மூச்சு திணறல் அதிகமாயிடுது. அதுக்கப்புறம் மூச்சு திணறி இறந்தும் இறந்துடுறாரு. இதை பார்த்தா நம்ம சாவித்திரி இருந்துட்டு பயங்கர ஷாக்கோட, மாமா என்னோட பையனை கொண்டுகிட்டு கொண்டுட்டீங்களே மாமா, என் பையன் என்ன பாவம் பண்ணா, உங்ககிட்ட நல்ல பேர் வாங்கணுன்றதுக்காக எதை எதையோ பண்ணி முட்டாள்தனமோ எதையோ பண்ணிட்டான், அவங்ககிட்ட நான் பேசி புரிய வச்சிருப்பேன், ஆனா என்னோட பையனை உயிரோடு இல்லாம ஆக்கிட்டீங்களே மாமா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா அழுதுகிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் திடீர்னு திக்குன்னு எழுந்து உக்காடுறாங்க. ஐயோ இதெல்லாம் கனவா, இது நேர்ல நடந்தா ஒரு ரொம்பவே மோசமா இருக்குமே, கண்டிப்பா இந்த விஷயம் மாமாக்கு தெரியவே கூடாது, தெரிஞ்சா கண்டிப்பா என்னோட பையனை சாவடிச்சு சாவடிக்கிறதுக்கு கூட தயங்கவே மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம போஸ் இருந்துட்டு பயங்கர கோவத்தோட போயிட்டு ரூம்குள்ள உட்காந்துட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம ஆஹ் அதாவது ஸ்வீட் பேபி காவியா இருந்துட்டு ஆஹ் இவருக்கு கால் பண்றாரு. கா அதாவது யாரு நம்ம போஸுக்கு கால் பண்றாங்க. ஆனா போஸ் இருந்துட்டு போஸ் இருந்த நிலைமையில போனவே எடுக்க மாட்டாங்க. அதாவது போஸ் இருந்துட்டு தாமரை நினைப்பிலே இருக்கிறதுனால போனவே எடுக்க மாட்டேங்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம போ அதாவது போஸ் ஃபோன் எடுக்காததுனால காவியா பயங்கரமாக கோவப்படுறாங்க. அதாவது நம்ம காவியாக்கு எப்பவுமே தன் தன்னை வெயிட் பண்ண வைக்கிறவங்கள ரொம்ப பிடிக்கவே பிடிக்காது. பயங்கரமாக கோவம் வரும் அவங்களுக்கு. அதுக்கப்புறம் என்ன, நம்ம போஸ் இருந்துட்டு பயங்கரமாக ஒரு மாதிரி தாமரை எண்ணத்தோடயே இருக்காரு. தாமரை எப்போ கூப்பிடுவாங்க, தாமரைக்கு ஃபோன் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்காரு. நம்ம காவியா இருந்துட்டு ஃபோன் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஆனால் அது எந்த அதாவது சவுண்டே அவருக்கு கேட்கல. அப்படி ஒரு நினப்புல பைத்தியக்காரத்தனமா இருக்காரு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம போஸ் இருந்துட்டு பயங்கர, அதாவது சேது இருந்துட்டு பயங்கரமா கோவத்துல இருக்காங்க. நம்ம சேதுவை ஏதாச்சும் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு போசுவை ஏதாச்சும் பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் கருப்பு இருந்துட்டு, அங்க பாரு மாப்பிள்ள, நம்ம போயிட்டு சொல்லலாம், அவரு என்ன சொல்றாரு ஏது சொல்றாருன்னு சொல்லிட்டு நம்ம அவர்கிட்ட போயிட்டு கேட்டுட்டு அதுக்கப்புறம் முடிவு பண்ணலாமே அப்படின்றாங்க. இங்க பாருங்க மாமா, எனக்கு ஏதோ பயமா இருக்கு மாமா, அவரு நம்ம பக்கம் பேச மாட்டாரோன்னு சொல்லிட்டு எனக்கு யோசனையாவே இருக்கு அப்படின்றாங்க. கண்டிப்பா நம்ம பக்கம் இருப்பாரு, ஆஹ் அப்படி இல்லைன்னா கூட தமிழை நம்ம பக்கம் பேசுறதுக்கு கூட்டிட்டு போவோம் அப்படின்றாங்க. இங்க பாரு மாமா, தமிழ் நம்ம நம்ம கூட பேசுறதுக்கு வருவாளா, கண்டிப்பா அப்பா யாருக்கிட்டையும் ஏமாறக்கூடாதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கான் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் சேது இருந்துட்டு போயிட்டு ராஜாங்க ரூம்ல எல்லா உண்மையும், அதாவது போஸை பத்தி எல்லா உண்மையுமே சொல்லிடுறாங்க. சொன்ன உடனே போஸ் பயங்கர, அதாவது ராஜாங்கம் பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. ஷாக் ஆயிட்டு, இங்க பாருங்கப்பா, நீங்க யார்கிட்டயும் ஏமாறக்கூடாதுன்றதுக்காக தான் இந்த விஷயம் சொல்றேன் அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட மோகனா இருந்துட்டு, என்னையா சேது சொல்ற, இது நம்ம நம்ம அப்பா உசு உங்க அப்பா உசுரை காப்பாத்துனது நம்ம தமிழ் தானா, தமிழ் எவ்வளோ பெரிய உதவியை பண்ணிட்டு அமைதியா எதுவுமே தெரியாத மாதிரி அமைதியா இருக்கா பத்தியா, அவ தாண்டா அது அது தாண்டா தமிழோட மனசே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாரிய சேது, தமிழ் ரொம்ப பாவியா, அவளை எதுக்காக இவ்வளோ பெரிய தண்டனையை கொடுத்து அவுட் ஹவுஸ்ல தங்கி வச்சிருக்க, அவளை கூட்டிட்டு வந்து இங்க வாலியா, அவ கூட நீ சேர்ந்து வாழணும்னு சொல்லிட்டு எனக்கு எவ்வளோ ஆசையா இருக்கு தெரியுமா அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம சேது இருந்துட்டு பயங்கர கடுப்போட, அதாவது சேது இருந்துட்டு, இங்க பாருங்க இங்க பாருங்கம்மா, அவ கூட சேர்ந்து வாழணும்னு இப்ப வரைக்கும் நான் நினைச்சு கூட பார்க்கலாமா, அதே மாதிரி அவளும் நினைச்சு கூட பார்க்கலன்னு எனக்கு தெரியும். ஆனா ரெண்டு பேருக்குள்ளேயும் பாசம் இருக்குது, நான் இல்லைன்னெல்லாம் சொல்லல. ஆனா ரெண்டு பேருமே சேர்ந்து வாழணும்னு நினைக்கவே இல்லைம்மா. ரெண்டு பேருமே நினைச்சா மட்டும் தானே அது சாத்தியமாகும். இப்போ ரெண்டு பேருமே நினைக்காதப்ப அது எப்படி சாத்தியமாகும்? இதை பத்தி யோசிக்காம இங்க பாருங்கப்பா, நீங்க யாருக்கிட்டையும் ஏமாறாம போஸுக்கு போஸ் செஞ்ச வேலையெல்லாம் உங்ககிட்ட சொல்லிட்டேன், அவனுக்கு நீங்க ஒரு கோடி ரூபாய் கொடுக்கவே கூடாதுப்பா அப்படின்றாங்க. அந்த ஒரு கோடி ரூபாவை தமிழுக்கு எடுத்துட்டு போய் கொடுங்க. தம் நீங்க ஒரு கோடி ரூபாய் சன்மானமா கொடுக்கணும்னு நினைச்சிட்டீங்க, இப்போ அந்த ஒரு கோடி ரூபாய் எடுத்துட்டு போய் தமிழுக்கு கொடுங்க, தமிழ் தான் அவங்க உங்க உசுரவே காப்பாத்தினது அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்டா நம்ம ராஜாங்க வந்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம போஸ் இருந்துட்டு ராஜாங்கத்துக்கிட்ட போயிட்டு, இங்க பாருங்கப்பா, உங்க உங்க முடிவை நீங்க சீக்கிரமா எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் மோகனா இருந்துட்டு, ராஜாங்கத்துக்கிட்ட இங்க பாருங்க, தமிழ் உங்க உசுரவே காப்பாத்திருக்கா. இப்போ போஸை காப்பாத்தினதுனால அவருக்கு நீ அவருக்கு அவனுக்கு நீங்க ஒரு கோடி ரூபாய் கொடுக்க கொடுக்கணும்னு சொன்னீங்க. ஆனா இப்போ அவன் பண்ணலன்னு தெரிஞ்சிருச்சுல்ல, அதனால நீங்க இது எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிட்டு போஸுக்கே கொடுத்துருங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றேன். அதாவது தமிழுக்கே கொடுத்துருங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கத்துக்கிட்ட சொல்லவும் ராஜாங்கம் வந்துட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்காரு. இங்க பாருங்க, நீங்க இதுல யோசி யோசிக்க வேண்டியது எதுவுமே இல்லைங்க. நீங்க எப்படியாச்சும் போயிட்டு தமிழ்கிட்டே இந்த காசை கொடுத்துட்டு வந்துருங்க அப்படின்றாங்க. நம்ம ராஜாங்கமும் இது ஓகே சொல்லிடுறாரு. ராஜாங்கம் இருந்துட்டு பயங்கர சந்தோஷமா தன்னோட உசுரை காப்பாத்தினதுக்காக இப்போ அதாவது தமிழ்கிட்ட ஒரு கோடி ரூபாய் கொடுக்க அந்த ஒரு கோடி ரூபாய் செக்கை கொடுக்கறதுக்காக கிளம்புறாரு. போன உடனே நம்ம தமிழ் தான் அங்க இருக்கு, அதாவது மலர் தான் அங்க இருக்காங்க. மலரு அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுவோம். நம்ம மலரை பார்த்த நம்ம அதாவது மலர் இருந்துட்டு ராஜாங்கத்தை பார்த்துட்டு பயங்கரமா சந்தோஷத்தோட வாங்க மாமா வாங்க உள்ள வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன மாமா திடீர்னு இந்த பக்கம்லாம் வந்திருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம் மாமா நீங்க இங்க வந்ததில்ல அப்படின்றாங்க. ஆஹ் தமிழ் எங்க இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் தமிழ் இன்னும் காலேஜ்ல இருந்து வரவே இல்லை மாமா அப்படின்றாங்க. அப்படியா, சரி சரி, தமிழ் வந்தா கொஞ்சம் பெரிய வீட்டுக்கு வர சொல்றியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆ சரிங்க மாமா அப்படின்றாங்க. நம்ம தமிழ் இருந்துட்டு ராஜாங்கம் கொடுக்குற காசை ஏத்துப்பாங்களா மாட்டாங்களான்னு சொல்லிட்டு நம்ம வர எபிசோட்ல.